அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நான் தொகுத்து வச்சிருக்கிற ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான பொது அறிவு தகவல் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வேலைவாய்ப்பு திண்டாட்டம் அதிகமாகிடுச்சு, அதே சமயம் போட்டி அதிகமாகிடுச்சு. அந்த வகையில் இன்றைய இளைஞர்கள் தன்னுடைய நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் இந்த வரலாற்றில் இன்றில் செப்டம்பர் முப்பதாம் தேதி இன்றைக்கி நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நான் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ராமநாதன் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார். அவர் வந்து செட்டிநாடு மரபை சார்ந்த வழித்தோன்றல். அவர் வந்து தமிழக அரசியல்வாதி மற்றும் தொழிலதிபர். அது மட்டும் இல்லைங்க, தமிழராகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அவரால் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, R B I, Reserve Bank of India இருக்கு இல்லையா, மும்பையில் ஆர்பிஐயோட முதல் கவர்னர் வந்து யாருன்னு பார்த்தோம்னா ராமநாதன் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து சென்னை மாநகராட்சியின் மேயராகவும் இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு புதுக்கோட்டை தொகுதி நாடாளுமன்ற எம்பியாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரை கரூர் தொகுதி நாடாளுமன்ற எம்பியாகவும் இருந்திருக்கிறாரு. அந்த மேயராக இருந்ததுனால அவருடைய நினைவாக சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு நகருக்கு எம்ஆர்சி நகர்னு ஃபார்ம் ஆகிருக்குது. அதாவது M for mayor, R for Ramanathan, C for Chettiar, mayor Ramanathan Chettiar Nagar அப்படிங்கிறதா எம்ஆர்சி நகர். அந்த வகையில் அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து இலங்கை வானொலி வர்த்தக ஸ்தாபனம், அதாவது இலங்கை வானொலியோடைய அதனுடைய ஒளிபரப்பு முதல் முதல்ல துவங்கிய தினம் இன்னைக்கு. அந்த ஒளிபரப்பை முதல் முதல்ல யார் கேட்டாங்கன்னு பார்த்தோம்னா எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட Edmund Hillary and Norgay Tenzing அவங்க தான் முதல் முதல்ல இலங்கை வானொலி வர்த்தக ஒளிபரப்பை முதல் முதல்ல கேட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலகட்டத்தில் வந்து இந்தியா வந்து அந்த வளர்ச்சி, அந்த தகவல் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடையலை. அதனால் விளம்பரம் மற்ற அரசு சார்ந்த செய்திகளை வந்து இலங்கை வானொலி மூலியமாக தான் வெளியிட்டாங்க. அதை தவிர்க்கிற நோக்கத்தில் இந்தியாவிலே ஒரு வானொலி நிலையம் துவங்கலான்னு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி விவித் பாரதி அப்படின்னு இந்தியாவில் துவங்கினாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அமெரிக்கா நாட்டில் உலகின் முதல் அணுக்கரு ஆற்றல் உடைய நீர்மூழ்கி கப்பலை அமெரிக்க நாடானது முதல்ல கொண்டு வந்தது உலகத்திலேயே. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சுவிஸ் நாட்டின் டென்னிஸ் வீராங்கனை மார்டினா ஹிங்கிஸ் அவங்க வந்து பிறந்தாங்க. அவர் வந்து அந்த அம்மையார் வந்து இரநூத்தி ஒம்பது வாரம் டென்னிஸ் தரவரிசை பட்டியலில் நம்பர் ஒன் வீராங்கனையாக இருந்தாங்க. அது மட்டுமல்ல, அஞ்சு சிங்கிள், அதாவது கிராண்ட் ஸ்லாம் பட்டதை அஞ்சு சிங்கிளில் வாங்கியிருக்கிறாங்க ஒற்றையர் இதில். அதில் மூணு ஆஸ்திரேலியா ஓப்பன், அடுத்தது விம்பிள்டன் ஒன்று, அடுத்தது பார்த்தோம்னா விம்பிள்டன் ஒன்று, அடுத்தது பார்த்தோம்னா அமெரிக்க ஓப்பன் ஒன்று. இந்த அஞ்சு வந்து சிங்கிள் கிராண்ட் ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. அடுத்தது ஒம்பது கிராண்ட் ஸ்லாம் வந்து டபுள்ஸில் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு சர் லா சர் சார்லஸ் ரிக்டர் அவங்க அமெரிக்க நாட்டை சேர்ந்தவங்க இறந்த தினம். அவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா சீஸ்மாலஜி, அதாவது புவியியல், அதாவது பூகம்பத்தை பற்றிய புவியியல் சார்ந்த அந்த பூகம்பத்தை அளவிடை அளவு செய்கிறோம் இல்லையா, ரிக்டர் அளவுகள், அந்த சர் சார்லஸ் அப்படிங்கிற அவருடைய நினைவாக தான் ரிக்டர் அளவுகளை உருவாக்குனாங்க. அவர் வந்து இன்னைக்கு இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தான் இறந்தார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் மார்டின் கப்டில் அப்படிங்கிறவர் பிறந்திருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம் இன்றைக்கி இருக்குது. அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் ஒரு முக்கிய மாவட்டம் என்னென்னு பார்த்தோம்னா கரூர் மாவட்டம். அந்த கரூர் மாவட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து கரூர் உருவான தினம். கரூர் வந்து இப்போ பழைய காலத்தில் கரூர்னும் வஞ்சினும் அழைக்கப்பட்ட, அதாவது மன்னர் காலத்தில் பண்டைய காலத்தில் அதுக்கு இப்போ கரூருடைய பழைய பேர் வந்து கருவூர் மற்றும் வஞ்சி. இது வந்து சேரர்களுடைய தலைநகராக இருந்திருக்கு. அதனால் அந்த காலகட்டத்தில் சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் இந்த கரூருக்கு படையெடுப்பு செஞ்சு அந்த அரசரை வெற்றி கொள்ள பார்த்துருக்குறாங்க. இது வந்து இந்த தகவலெல்லாம் சங்க இலக்கியத்தில் இலக்கியத்தில் காணப்படுது. குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் கரூரை பற்றிய செய்திகள் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் விக்கிடி விக்கிபீடியா, அதாவது விக்கிபீடியா தான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு தகவல் களஞ்சியமாக இருக்குது. அதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தோம்னா மயூரநாதன் அப்படிங்கிற இலங்கை தமிழர் தான் தமிழ் விக்கிபீடியாவை உருவாக்குனார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி அஞ்சில் அதை உருவாக்குனார். அந்த தமிழ் விக்கிபீடியா நடைமுறைக்கு வந்த தினம்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பர் முப்பதாம் தேதி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் தேதி பத்தாம் ஆண்டு இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள் இன்னைக்கு தான் இறைவனடி சேர்ந்தார், அதாவது இறந்தார். அவர் வந்து நிறைய எண்ணற்ற படங்களில் மிக பிரபலமான பாடங்களை இசையமைச்சவர். குறிப்பாக சொன்னோம்னா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் உள்ள நிறைய படங்களுக்கு நல்ல நல்ல பாடல்களை இசையமைச்சிருக்கிறாரு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைய சொல்லு, அது இல்லாமல் காக்கி சட்டை போட்ட மச்சான் அந்த பாட்டு, அடுத்தது மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, ரவிவர்மன் எழுதாத கலையோ அப்படின்ற பாட்டு, அடுத்தது பார்த்தோம்னா பொய்யின்றி மெய்யோடு அதாவது பொய்யின்றி நெய்யோடு மெய்க்கொண்டு போனால் ஐயனை காணலாம் அப்படிங்கிற பாட்டு. இந்த மாதிரி மிகவும் புகழ்பெற்ற பாட்டை இசையமைச்சிருக்கிறாரு சந்திரபோஸ் அவர்கள். இந்த இந்த தகவல் எல்லாமே நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்தது பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வந்து உலக மொழிபெயர்ப்பு தினம், அதாவது இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்லேஷன் டே. இந்த நாள் ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் முப்பதாம் தேதி நம்ம கடைபிடிச்சு வரோம். எதனாலனா புனித ஜெரோமின், அதாவது செயின்ட் ஜெரோமின் அப்படிங்கிற பாதிரியார் வந்து நினைவு தினம், அவர் இறந்த தினம் இன்னைக்கு. அவர் வந்து கிபி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் கிபி நானூற்றி இருபது வரை வாழ்ந்தார். ஏன் அவருடைய நினைவை நம்ம மொழிபெயர்ப்பு தினமாக கொண்டாடுறோம்னா, அவர் தான் உலகத்திலே அதிக மொழிபெயர்ப்ப மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தா பைபிள். அந்த பைபிளை கிரேக்க மொழியிலிருந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதனால் அவருடைய நினைவு தினத்தை நாம் உலக மொழிபெயர்ப்பு தினமாக நம்ம கடைபிடிச்சு வரோம். அதனால் அவரை வந்து நம்ம மொழிபெயர்ப்பாளர்களின் பாதுகாவலர், மொழிபெயர்ப்பாளர்களின் தந்தைன்னு நம்ம அவரை அழைக்கிறோம். இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் எக்ஸாமில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுடைய சிறப்பு கேட்பாங்க. உலக மொழிபெயர்ப்பு தினம் என்னைக்குன்னு கேட்கும்போது இந்த செப்டம்பர் முப்பதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரலாற்றில் இன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி இன்றைக்கி நடந்த முக்கியமான நிகழ்வுகளை, பொது அறிவு தகவலை, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவையான தகவலை நான் தொகுத்து தந்தேன். இந்த த இந்த தகவலை நீங்கள் படித்து மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பயனுள்ள தகவலை எல்லாருக்கும் பகிர்ந்து ஒரு அறிவு புரட்சி உண்டாக நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை நான் உங்கள் முன் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.